அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளில். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். துருக்கியில் 6.1 மேக்னிடியூட் அளவில் நிலநடுக்கம் பதிவு. புத்தளம் அறுவைக்காடு பகுதியில் இல்மனைட் அகழ்விற்கான அனுமதி இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக சுற்றாடல் அமைச்சு தெரிவிப்பு. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் முதல் கட்ட மதிப்பீடு இன்று முதல் ஆரம்பம். முத்தேன்கட்டு இளம் குடும்பஸ்தரின் மரணம் தொடர்பில் வெளிப்படையான பக்கச்சார்பின்றிய விசாரணைகளுக்காக விசேட போலீஸ் குழு நியமனம். கம்பஹா மாவட்டத்தின் சில பகுதிகளுக்கு இன்று காலை 10 மணி முதல் 10 மணத்தியால நீர் வெட்டு. இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். துருக்கியில் 6.1 மேக்னிடியூட் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இதனால் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் 29 பேர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துருக்கியின் மேற்கு மாகாணமான பலிகேசரில் உள்ள சிந்திர்கி நகரில் இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்தது. நேற்றிரவு சுமார் 7:53 மணியளவில் பூமியின் 11 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. முதலாவது நிலநடுக்கம் 6.1 மேக்னிடியூட் அளவில் பதிவாகியுள்ளது. பின்னர் 4.6 மேக்னிடியூட் அளவில் மற்றுமொரு நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது.
Yıkıldı, yıkıldı. Allah'ım.
Istanbul உள்ளிட்ட பல பகுதிகளில் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக நாட்டின் பேரிடர் முகாமைத்துவ ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
Adresi Dot sıfırdan yüzeye sundu.
பலிகேசிர் மாகாணத்தில் 16 கட்டடங்கள் நிலநடுக்கத்தால் இடிந்து வீழ்ந்துள்ளன. 12 கட்டடங்களில் எவரும் இல்லை என அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். சிந்திர்கியில் இடிந்து விழுந்த கட்டடத்தில் 6 பேர் உயிர் தப்பியுள்ளனர். ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்த மாதம் இருவேறு வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளவுள்ளார். ஐக்கிய அமெரிக்கா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கே அவர் விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செப்டம்பர் 23ஆம் தேதி அமெரிக்காவை நோக்கி பயணமாக உள்ளார். நியூயார்க்கில் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை கூட்டத்தில் கலந்து கொள்ளவுள்ளார். ஜனாதிபதி செப்டம்பர் 24ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை அமர்விலும் உரையாற்றவுள்ளார். குறித்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்காவில் உள்ள இலங்கையர்களையும் சந்திக்கவுள்ளார். அதனைத் தொடர்ந்து அவர் ஜப்பானுக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். ஜப்பானின் பிரதமர் சிஹேரு இஷிபாவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி குறித்த விஜயத்தை மேற்கொள்கின்றார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பானில் நடைபெறவுள்ள இலங்கையர் தின விழாவிலும் பங்கேற்கவுள்ளார்.
புத்தளம் அருவக்காடு பகுதியில் இல்மனைட் அகழ்விற்கான அனுமதி இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக சுற்றாடல் அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களில் அகழ்வு பணிகளுக்கான அனுமதிகள் கூறப்பட்டிருந்தாலும் அந்த கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போதைய பிரச்சினைக்குரிய சூழ்நிலை காரணமாக முறையான விசாரணை நடத்தப்படும் வரை அந்த பகுதியில் இல்மனைட் அகழ்வுக்கான உரிமத்தை வழங்க முடியாது என சுற்றாடல் அமைச்சு தெரிவித்துள்ளது. சட்டவிரோத அருவக்காடு இல்மனைட் அகழ்வு மோசடி தொடர்பாக சுற்றாடல் அமைச்சின் வகிபாகத்தை விசாரிக்க புவியியல் மற்றும் சுரங்க பணியகத்திற்கு தலையிடுமாறு சுற்றாடல் அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. புத்தளம் அருவக்காடு பகுதியில் சட்டவிரோத இல்மனைட் அகழ்வுகள் இடம்பெறுகின்றமை தொடர்பில் நேற்று முன்தினம் தகவல்கள் வெளியாகியிருந்தது. இல்மனைட் பயன்படுத்தப்பட்ட பல இயந்திரங்களும் குறித்த பகுதியிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்டதுடன் அகழ்வு பணிகளுக்காக வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு தொழிலாளர்களும் ஈடுபடுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். 4666 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்திருக்கும் அருவக்காடு பகுதி நாட்டின் வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் பல சான்றுகளை கொண்ட பகுதியாக கருதப்படுகின்றது. பொரள்ளை சகஸ்புர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த மற்றுமொருவர் உயிரிழந்துள்ளார். சகஸ்புர பகுதியைச் சேர்ந்த 23 வயதான ஒருவரே உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவித்தனர். கிரிக்கெட் போட்டிக்காக கடந்த 7ஆம் தேதி இரவு சகஸ்புர விளையாட்டு மைதானத்தில் தயாராகிக் கொண்டிருந்த போது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டில் களனி பகுதியைச் சேர்ந்த 23 வயதான ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 4 காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு தப்பி சென்றுள்ளனர். இதனிடையே துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கு உதவி வழங்கியதாக சந்தேகிக்கப்படும் சகஸ்புர பகுதியைச் சேர்ந்த 33 வயதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதல்கட்ட மதிப்பீடு இன்று முதல் ஆரம்பமாகும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனைத்து ஆலோசனை கூட்டங்களும் நடத்தப்பட்ட பின்னர் அடுத்த மாதம் 22ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை 6 நாட்களுக்கு மதிப்பீட்டு செயல்முறை மேற்கொள்ளப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் இந்திக லியனகே தெரிவித்துள்ளார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நேற்று நடைபெற்றது. 2787 மையங்களில் நடைபெற்ற பரீட்சைக்கு தகுதி பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை 3,07,951 ஆகும். அடுத்த மாதம் 20ஆம் தேதிக்கு முன்னர் பெறுபேறுகள் வெளியிடப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் இந்திக லியனகே தெரிவித்தார்.
நல்லூரில் கதிர்காமம் யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம் நல்லூர் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19 முதல் 21 வரை 19ஆம் தேதி காலை 10 மணி முதல் வினோத உடை போட்டி. வயதில்லை 6 வயது முதல் 11 வயது வரை.
20ஆம் தேதி காலை 10 மணிக்கு பேச்சு போட்டி. வயதில்லை 12 வயது முதல் 30 வயது வரை.
பக்தி பாடல் போட்டி. வயதில்லை 18 வயது முதல் 35 வயது வரை.
டிஜிட்டல் காணொளி தயாரிப்பு போட்டி. 90 செகண்ட்களுக்கு மேற்படாத காணொளிகளை தயாரித்து வாட்ஸ்அப் செய்யுங்கள்.
3 நாட்களிலும் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை மற்றும் மாலை 6:30 முதல் இரவு 10 மணி வரை. தினமும் மாலை கலை நிகழ்ச்சிகள்.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 0765 52 5000. நல்லூரில் கதிர்காமம். ஆற்றல் அறிவுசார் நாளைய சந்ததிக்கான இன்றைய களம்.
கம்பஹா மாவட்டத்தின் சில பகுதிகளுக்கு இன்று 10 மணித்தியால நீர்வெட்டு அமல்படுத்தப்பட உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. கம்பஹா மாவட்டத்தின் சில பகுதிகளுக்கு இன்று காலை 10 மணி முதல் 10 மணித்தியால நீர்வெட்டு அமல்படுத்தப்பட உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அவசர திருத்தப் பணிகள் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நிட்டம்புவ, கந்தகேன, மாபகொல்ல, கொங்கஸ்தெனிய, பின்னகொல்லவத்த, கோலவத்த, ஹொரதெனிய, ரன்பொக்குணகம, ரன்பொக்குணகம வீட்டு திட்டம், பட்டலிய, அத்தனகல்ல, பஸ்யால, ஊராபொல, திக்கந்த, மீவிட்டிகம்மன, மாயிம்புல, மாத்தலான, ஹக்கல்ல, அளவல, கலல்பிட்டிய மற்றும் எல்லமுல்ல ஆகிய பகுதிகளுக்கு நீர்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்திலிருந்து குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகள் வடக்கு மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் ஆலோசனைக்கமைய நியமிக்கப்பட்டுள்ள விசேட போலீஸ் குழுவினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை எந்தவொரு அழுத்தங்களுமின்றியும் வெளிப்படை தன்மையுடனும் பக்கச்சார்பற்ற வகையிலும் முன்னெடுக்கப்படுவதாக போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவம் இடம்பெற்ற பிரதேசத்தில் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக ஒட்டுசுட்டான் போலீசாரும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பில் ராணுவ சிப்பாய் ஒருவரும் இளைஞர்கள் முகாமுக்குள் நுழைந்து பொருட்களை திருடுவதற்காக உதவி புரிந்த மேலும் 2 சிப்பாய்களும் ஒட்டுசுட்டான் போலீசாரினால் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த 3 ராணுவ சிப்பாய்களும் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முன்தினம் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்தவரின் சடலம் மீதான பிரேத பரிசோதனையை யாழ் போதனா வைத்தியசாலையில் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் சடலம் தொடர்பில் பகிரங்க தீர்ப்பும் வெளியிடப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியைச் சேர்ந்த 7 மாத குழந்தையின் தந்தையான 32 வயதான ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்த நபராவார்.
யுக்ரைன் ரஷ்யா சமாதான ஒப்பந்தம் இரு தரப்பினரையும் திருப்திப்படுத்தாது என அமெரிக்க துணை ஜனாதிபதி தெரிவிப்பு. காசாவை கைப்பற்றுவதே அங்கு இடம்பெறும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சிறந்த திட்டம் என இஸ்ரேலிய பிரதமர் தெரிவிப்பு. இவை தொடர்பான விரிவான செய்திகள் அடுத்து. யுக்ரைன் ரஷ்ய சமாதான ஒப்பந்தம் இரு தரப்பினரையும் திருப்திப்படுத்தாது என அமெரிக்க துணை ஜனாதிபதி JD வான்ஸ் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இரு நாடுகளுக்கும் ஏற்றுக்கொள்ளும் ஒப்பந்தம் ஒன்றையே அமெரிக்கா முன்வைக்க உள்ளதாகவும் அந்நாட்டு துணை ஜனாதிபதி கூறியுள்ளார். இதனிடையே காசாவை முழுமையாக கைப்பற்றும் இஸ்ரேலின் தீர்மானத்திற்கு எதிர்ப்புகள் வலுப்பெற்றுள்ளன. இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரை இஸ்ரேலிய பிரதமர் வெற்றியை நோக்கி அழைத்து செல்வார் என்பதில் தான் நம்பிக்கை இழந்துள்ளதாக இஸ்ரேலிய நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார். நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபை கூட்டம் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் நேற்று நடைபெற்றது. இதன்போது பிரித்தானிய, சீன, ரஷ்ய உள்ளிட்ட நாடுகளின் ஐக்கிய நாடுகள் தூதுவர்கள் இஸ்ரேலின் திட்டத்திற்கு கண்டனங்களை வெளியிட்டனர். ஆதரவு வழங்குவதுடன் தொடர்புடைய கருத்துக்கள் மாத்திரம் போதாது என ஐக்கிய நாடுகள் சபையின் பலஸ்தீனத்திற்கான நிரந்தர கண்காணிப்பாளர் பாதுகாப்பு சபை கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். ஏனைய நாடுகளின் இன்றைய செயற்பாடுகளே நாளை மில்லியன் கணக்கான மக்களின் தலைவிதியை தீர்மானிக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். காசாவை கைப்பற்றுவதே அங்கு இடம்பெறும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சிறந்த திட்டம் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். காசாவை கைப்பற்றுவதற்கு மாறாக ஹமாஸிடம் இருந்து அதனை விடுவிப்பதே இஸ்ரேலின் நோக்கம் எனவும் அவர் கூறியுள்ளார். இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் ஆயுதங்களை துறப்பதற்கும் ஹமாஸ் இணக்கம் தெரிவித்தால் போரை நிறைவு செய்ய இயலும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். காசாவை முழுமையாக கைப்பற்றும் திட்டத்தை இஸ்ரேல் அண்மையில் அறிவித்திருந்தது. இதனிடையே இஸ்ரேலின் இந்த திட்டம் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களை மீறும் செயற்பாடு என பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. இஸ்ரேலின் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்நாட்டில் உள்ள மக்கள் போராட்டங்கள் வலுவடைந்துள்ளன. காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளின் குடும்பங்களும் இஸ்ரேலின் திட்டத்திற்கு கண்டனங்களை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணத்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.